Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான ஸ்னாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எளிமையான முறையில் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இது ரொம்பவே கிறிஸ்பியா இருக்கும், ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு இது போல எடுத்து வச்சிருக்கேங்க. இது மேஷரை வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். இல்லை கையால கூட நீங்க பிசைஞ்சு விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம என்னென்ன பொருட்கள் வந்து சேர்த்து நம்ம அப்படியேவும் பிசைஞ்சுக்கலாம், இல்லை ஃபர்ஸ்ட்லேயும் இது போல நீங்க பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நான் எல்லாமே சேர்த்து நான் அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவு கொஞ்சம் குறைவா வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா வந்து சில்லி ஃபிளேக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மிளகாய் தூள் வந்து கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃபிளேக்ஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா கொத்தமல்லி இலை, கொஞ்சமா வந்து மிளகுத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாம இது போல பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வந்து நம்ம மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்து நான் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ ரொட்டி கட்டையே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க மாவு வந்து கொஞ்சமா எடுத்துக்கலாம். கொஞ்சமா கையில ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, ஒட்டி வராம இருக்கிறதுக்காக. இப்போ வந்து இது போல திரட்டி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல நான் திரட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ குட்டி குட்டி பீஸ்களை நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இது போல கட் பண்ணிக்கிட்டு ஒரு ஃபோக் ஒன்று வச்சுக்கோங்க. இது டிசைனுக்காக தான். பாருங்க, இது போல அழுத்தி விட்டுக்குங்க. ஒரு சூப்பரான டிசைன் வந்து நமக்கு கிடைக்கும். சீக்கிரமாவும் நல்லா வெந்து வருங்க இது போல செய்யும் போது.
பாருங்க, இதே போல எல்லா பீஸுகளையும் சேர்த்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு வச்சுக்கலாம். அப்பதான் வந்து ஈஸியா இருக்கும். பாருங்க, இதே போல வந்து நான் ரெண்டு பிளேட்ல வந்து பீஸ் பண்ணி செய்து வச்சுக்கிட்டேன். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இது வந்து நம்ம முக்கி எடுக்கிறதுக்காக மூணு முட்டையை வந்து உடைச்சி வச்சிருக்கேன். இது கூட வந்து நம்ம என்னென்ன பொருட்கள் வந்து சேர்க்கிறோன்ட்டு பார்க்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். அந்த முட்டை வாசம் வந்து தெரியாம இருக்கிறதுக்காக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்குங்க. கொஞ்சமா வந்து மிளகும் பெப்பரும் சேர்ந்த மாதிரி கொஞ்சமா கொத்தமல்லி இலை. இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே சில்லி ஃபிளேக்ஸ் வந்து கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இது நல்லா வந்து நுரைச்சிட்டு வர்ற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, நம்ம இது போல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஃபைனலா பாத்தீங்கன்னா பிரெட் கிரம்ஸ் வந்து நான் வீட்டிலேயே அரைச்சி எடுத்து வச்ச பிரெட் பொடி தாங்க இது. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பாருங்க, பொரிக்கிறதுக்காக நான் வந்து ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம மாவை எடுத்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த முட்டையில வந்து இது போல டக் பண்ணி விட்டுக்குங்க. இது மாதிரி சேர்த்துக்கிட்டு இப்போ பிரெட் கிரம்ஸ்ல வந்து நம்ம போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஒட்டி பிடிச்சு வரும். லைட்டா இது போல ஒட்டி பிடிச்சு வரும். இப்போ வந்து காஞ்சிருக்கிற எண்ணெயில சேர்த்துடலாம். இல்ல வந்து நீங்க டக் டக்குன்னு எடுத்து போட முடியலன்னா நீங்க ஃபர்ஸ்டே வந்து செய்து வச்சுக்கோங்க, ஈஸியா இருக்கும். மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. அப்புறமா வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எந்தெந்த பீஸ் வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு இருக்கும் அது எல்லாம் வந்து அப்படியே திருப்பி போட்டுக்குங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, இல்லை டக்குன்னு வந்து கருகிடும். பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம்.
இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு பிறகு பார்க்கலாங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான வீடியோக்கள் பார்க்க சந்தியாகுட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for.